வணக்கம். இன்றைய நாளிலும் முக்கியமான செய்திகளோடு உங்கள் நேரடியாக சந்திக்கிறேன். உங்களிடம் பல பேரிடம் கேட்டிருந்தேன், இந்த செய்திகளை முழுமையான தொகுப்பாக இலங்கையில் ஒரு நாளில் இடம்பெறுகின்ற மிக பிரதானமான செய்திகளை எல்லாவற்றையும் கொண்டு வர வேண்டுமா, இல்லாவிட்டால் ஒரு சில செய்திகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அவற்றை மட்டும் உங்களுக்கான விவரமாக சுருக்கமான செய்தி தொகுப்பாக தர வேண்டுமா? நேரம் சென்றாலும் பரவாயில்லை, நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்லை, முழுமையான செய்திகளை தாருங்கள் என்று அதிகளவானோர் சொல்லியிருப்பதாக தெரிகிறது. என்றாலும் இந்த செய்திகளில் பிரதான செய்திகள் எங்களுக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து இலங்கையின் செய்திகள் மட்டுமல்லாமல், உதாரணமாக இன்றைய நாளில் இந்த நேபாள திபெத் எல்லைக்கரை பகுதியில் சீனாவின் ஆளுகைக்குட்பட்ட திபெத்தில் இன்றைய நாளில் ஏற்பட்ட நிலநடுக்கம், அதுபோல மறுபக்கம் சீனாவுக்கான இலங்கை ஜனாதிபதியின் விஜயத்தின் போது சீனாவில் இப்பொழுது பேசப்பட்டு வருகின்ற One China என்று சொல்லப்படுகின்ற ஒரே சீன கொள்கை, அதுபோல கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தன்னுடைய பதவி விலகலை அறிவித்திருக்கின்ற விடயம் போன்ற விடயங்களை பற்றிய முக்கியமான இப்படியான வெளிநாட்டு செய்திகள் வரும்போது அவற்றுக்கான தனியான முக்கியத்துவத்தையும் வழமை போல கொடுத்துக் கொண்டிருப்பேன். இன்றைய நாளில் இலங்கை பற்றிய செய்திகளை பொறுத்தவரையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு, அதாவது இந்த புத்தாண்டின் முதலாவது நாடாளுமன்ற அமர்வு இந்த நாட்டில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த அமர்வின் போது இடம்பெற்ற சில முக்கியமான விடயங்கள், அதுபோல ஜனாதிபதி Anura Kumara Dissanayake சீனாவுக்கு விஜயம் செய்வதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட பிறகு இப்பொழுது இலங்கை சீனாவை பற்றி தான் காலாகாலமாக வைத்திருக்கின்ற கொள்கை நிலைப்பாட்டில் மாற்றமில்லை என்று அறிவித்திருக்கின்ற அந்த ஒரே சீன கொள்கை அப்படி என்றால் என்ன என்ற கேள்வி. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு இப்பொழுது மீண்டும் மீண்டும் எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் வருவது எதற்காக? அதுபோல ஒரு பக்கம் மக்களின் ஆதரவும் இந்த ஆரம்பத்தில் எடுக்கப்பட்ட ஒரு சில விடயங்களுக்காக இருப்பதும், பொதுவாக சொல்வார்கள் இந்த சின்ன கோடு பெரிய கோடு விடயம், அப்படியான விடயமாக இப்போதும் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா விடயத்திலும் ஏதாவது ஒரு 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 குதர்க்கமான விடயம் இருக்கிறதா, இல்லாவிட்டால் ஏதாவது ஒரு சிக்கலான விடயம் இருக்கிறதா என்ற கேள்வியும் இங்கே இருக்கிறது. இதேவேளை பலரும் எதிர்பார்த்திருந்த நாடாளுமன்றத்திலே முன்வைக்கப்படும் என்று கருதப்பட்டிருந்த மிக முக்கியமான விடயம் ஒன்று இன்றைய நாடு நடந்திருக்கிறதா? உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திருத்த ஏற்பாடுகள் பற்றிய சட்டம் மூலம் இன்றைய நாளில் கொண்டு வரப்பட்டதா? இந்த கேள்வி உங்களில் இருக்கின்ற முக்கியமான கேள்விதானே. நாடாளுமன்றத்தில் மக்களுக்கு தேவையான எங்களுக்கு பிரதானமான முக்கியமான விடயங்கள் என்னென்ன இடம்பெற்றனவோ அதை தொகுப்பாக கொண்டு வருகிறேன். இதுபோல அமைச்சரவை பேச்சாளர், ஊடக அமைச்சர், சுகாதார அமைச்சர் நலிந்த திசாநாயக்கவும் இப்போது சொல்கின்றார், அரிசி பிரச்சனையை தீர்க்கின்ற வழியை தாங்களும் தேடிக்கொண்டிருப்பதாக. இதற்கெனத்துக்கு அரசாங்கம் என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது ஒரு பக்கம். இவை பற்றிய விடயங்களையும் பார்க்கலாம். இன்னும் பல்வேறு விடயங்களோடு சேர்த்து இந்த அதிகாலை வேளையில் பெரிய அளவில் முக்கியமான ஊடகங்களால் முக்கியத்துவம் கொடுக்கப்படாத ஒரு செய்தி. ஆனால் இது இலங்கையை பொறுத்தவரையில் இப்பொழுது அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற வன்முறை கலாசாரம் மட்டும் இன்னும் மாறுவதாக இல்லை.
நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார் ஒரு ஃபேக் டிஐஜி ஒருவர், போலியாக தன்னை போலீஸ் உயர் அதிகாரி என்று குறிப்பிட்டு கப்பம் பெற முயன்ற ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதுபோல போலீசார் மத்தியில் மக்கள் நம்பிக்கை இழப்பதற்கான மிக முக்கியமான காரணத்தை இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் போலீசாரது நடவடிக்கைகள் தான் பிரதானமாக இருக்கும்போது மக்கள் தங்களுடைய அவநம்பிக்கையை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்ற வேளையில் இப்போது இலங்கையிலே இடம்பெற்று வருகின்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மட்டும் இன்னும் கட்டுப்படுவதாக இல்லை, குறைவதாக இல்லை. இந்த அரசாங்கம் வந்த பிறகு எல்லாம் மாறும், இதுவும் மாறும் என்று மக்கள் எதிர்பார்த்திருந்தால் இல்லை, நடப்பதாக இல்லை. கல்கிசையில் கொழும்பு புறநகர் பகுதியில் நேற்று, அதாவது இன்று அதிகாலை வேளையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் இரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பெரிய பெரிய அளவில் வெளியே பேசப்படாத செய்தி இது. அதுக்கான காரணம் என்ன என்று நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. விரிவாக பேசுவோம், இதை பற்றிய விடயங்களையும் பார்ப்போம். இப்பொழுது இன்றைய நாளின் விரிவான செய்திகளுக்குள் செல்வோம். இலங்கையில் இப்பொழுது கிளீன் ஸ்ரீலங்கா தான் அதிகமான பேச்சு. இது வேறு விடயங்களை இல்லாவிட்டால் நாட்டில் பேசப்பட வேண்டிய முக்கியமான விடயங்களை திசை திருப்ப கொண்டு வரப்பட்ட ஒரு விடயமான என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. பொதுவாக நாங்கள் சில செய்திகளை அப்படியே கடந்து செல்வோம், சில செய்திகளை செய்திகளாக மட்டும் பார்த்துவிட்டு போவோம், சில செய்திகளுக்கு தான் எங்களுடைய வினை ஊக்கங்களை வழங்குவோம், இல்லாவிட்டால் அதற்கான எதிர்ப்பு எதிர்வினைகளை கொடுப்போம், நாங்கள் விமர்சனங்களை செய்வோம், அதை பற்றி பகிர்வோம். இந்த மீம்ஸ் இப்போதுதான் மீம்ஸ் தான் ட்ரெண்ட், மீம்ஸை பகிர்வோம், இல்லாவிட்டால் அதை பற்றிய செய்திகளை வரும்போது ஆர்வம் கொண்டு பார்ப்போம். இலங்கையில் இப்பொழுது இருக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனைகள் என்ன? ஒன்று, மக்களுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் உணவு கிடைக்க வேண்டியது, பொருளாதார பிரச்சனைகளுக்கான தீர்வு வர வேண்டியது, முக்கியமாக எங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் இன்னும் இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ற விடயத்தை பற்றி விளக்கமாக சொல்லப்பட வேண்டிய விடயம். தமிழ் பேசும் மக்களுக்கு அது எப்போதும் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு விடயம். இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் பேசப்பட்ட விடயங்களில் நாங்கள் இந்த விடயங்கள் ஒரு சிலவும் பேசப்பட்டன. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக இதுவரை எழுநூற்று நாற்பத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டதை பற்றி அரசாங்கம் விளக்கமான விடயங்களை கொண்டு வந்திருக்கிறது. நேற்று ஜனாதிபதி சட்டமா அதிபர் திணைக்களத்தைச் சேர்ந்த அதிகாரிகளை கூப்பிட்டு அழைத்து சட்டமா அதிபரோடு பேசிய விடயங்களும் அங்கு எடுக்கப்பட்ட முக்கியமான தீர்மானங்களை பற்றியும் நேற்றைய நேரலை செய்தியில் சொல்லியிருந்தேன். அது மிக பிரதானமான ஒன்று. இலங்கையிலே இப்போது சட்டத்துறை, நீதித்துறை ஆகியவற்றில் எடுக்கப்பட வேண்டிய சில முக்கியமான மாற்றங்கள், தீர்மானங்கள் ஆகியவற்றில் சட்டமாதிபர் திணைக்களம் சார்பாக, போலீஸ் திணைக்களம் சார்பாக எடுக்கப்பட வேண்டிய ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் ஒன்று இல்லாவிட்டால் சில நேற்றைய நாளும் ஜனாதிபதியினால் பேசப்பட்டது. ஆனால் பாருங்கள், இன்று அதிகாலை வேளையில் கல்கிசையில் இடம்பெற்ற அந்த துப்பாக்கிச்சூடு பற்றிய விடயங்கள் பெரிய அளவில் வெளிப்படுத்தப்படவில்லை. இது ஏன் என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. அதிகாலையில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டில் மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இரண்டு பேர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு போயிருக்கின்றார்கள். இதிலே முப்பத்தாறு வயது உடையவர் சம்பவ இடத்திலேயே பலியாகியிருந்தார். கல்கிசை வற்றாப்போல பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இரண்டாம் அவர் இருபது வயது. அவர் கழுபோவிலை போதனா வைத்தியசாலையில் விபத்து சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்ட வேளையில் சிகிச்சை பலனில்லாமல் இன்றைய நாளில் உயிரிழந்திருக்கிறார். இந்த இரண்டு பேரும் தங்கள் வீடுகளில் இருந்த போதே இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. இப்போது கல்கிசை போலீசார் இந்த துப்பாக்கிச்சூடை நடத்தியவர்களை பற்றி விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் இவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இப்போது முன்னைய அரசாங்கத்தின் போதும் இப்படியான துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இடம்பெற்றன. கோட்டாபய ராஜபக்ச அரசாங்க காலத்திலே பாதாள உலக குழுவினர் மீது தனியான வேட்டையாடல் நடைபெற்றது. அந்த வேளையில் குற்றம் சுமத்தப்பட்டது. தனக்கு ஆதரவாக செயற்பட்ட ஒரு சிலரை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு போட்டியாக இருக்கின்ற ஏனைய கும்பல்களை ஒழித்து கட்ட விடுகிறார் கோட்டாபய என்று சொல்லி.
அதுக்கு பிறகு ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே இருந்த காலத்திலும் இப்படியான துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இடம்பெற்றன. குறிப்பாக அவரது பதவி இறுதி காலகட்டத்தில் அதிகமான அரசியல் ரீதியான இப்படியான பழிவாங்கலாக பல துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இடம்பெற்றதை நாங்கள் பார்க்கிறோம். இதிலே இலங்கையின் பிரதான வர்த்தகர்களில் ஒருவரும் இவ்வாறு துப்பாக்கிச்சூட்டிலே கொல்லப்பட்டிருந்தார். வர்த்தகராக கருதப்படுகின்ற பாதாள உலகைச் சேர்ந்தவராக கருதப்பட்ட ஒருவர். மிக முக்கியமாக அது பரபரப்பாக பேசப்பட்ட ஒன்று. அண்மையில் கூட இந்த வழக்கு விடயங்கள் பேசப்பட்டிருந்தன, அதிக அளவில் பேசப்பட்ட விடயம். ஆனால் இந்த அரசாங்கம் வரும்போது இதிலும் மாற்றம் வரும் என்று சொல்லி இங்கே கருதி இருந்தாலும் கூட இதுவும் மாறவில்லை. இன்று வரை இந்த இனம் தெரியாதவர்களின் துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்று வருகின்றன. ஆனால் இது தமிழ் மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் இடம்பெறுவதாக இல்லை. முழுக்க முழுக்க தெற்கை நோக்கியே இந்த சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. நாளாந்தம் ஒரே விதமான பேட்டர்ன். விபத்து செய்திகள் ஒரு பக்கம் இருந்தால் அந்த விபத்து செய்திகள் இருக்கின்ற நாட்களில் இந்த செய்திகள் இருக்காது. இப்படியான செய்திகள் இருக்கும்போது விபத்துகள் இருக்காது. அது என்ன குழப்பமோ தெரியவில்லை. இந்த விடயம் அதிகமாக பேசப்படாதது. இதுவும் பாதாள உலக கும்பல் தொடர்பான விடயங்களாக இல்லாவிட்டால் போதைப்பொருள் வர்த்தகர்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருக்கலாம். ஒரே குழுவைச் சேர்ந்தவர்களுக்கு இடையிலான மோதலாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. வீட்டிலே இருப்பவர்களை தேடி வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு போகின்ற அளவுக்கு பாதுகாப்பும் ஒரு பக்கம் நிலை குலைந்து போயிருக்கிறது. அதுபோல இவர்கள் மத்தியில் பரவலாக ஆயுதங்களும் இருக்கின்றன. கிளீன் sri lanka என்று வரும்போது இதையும் முதலில் கையில் எடுக்க வேண்டும் என்பதை மக்கள் சொல்கின்ற விடயம். இந்த மேலதிக அலங்கார பொருட்கள், உதிரி பொருட்கள், இல்லாவிட்டால் மேலதிக உதிரி பாகங்கள் போன்றவற்றை பொருத்திக் கொண்டு ஓடுகின்ற பஸ்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் ஆகியவை உண்மையில் ஆபத்தானவை, தவிர்க்கப்பட வேண்டியவை. அதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. ஆனால் கிளீன் sri lanka என்றாலே இதுதானோ எனும் அளவுக்கு இதை பற்றி தான் கூடுதலான கவனம் செலுத்தப்படுவதாகவும் அதை பற்றி இப்பொழுது விமர்சனங்கள் வரும்போது எல்லோரும் அதை பற்றி பேசுவது ஒரு ட்ரெண்டிங்காக மாறிக்கொண்டிருப்பதும் ஏனைய பிரச்சனைகளை மறைப்பதாக அமைந்து விடுகிறதோ என்ற கேள்விதான் முக்கியமானது. நாங்கள் இதிலே மிக தெளிவாக ஒரு பக்கம் இருக்க வேண்டும். எங்களுக்கு தேவையான பிரச்சனைக்குரிய விடயங்கள், அதுபோல் அந்த பிரச்சனைகள் முதலில் தீர்க்கப்பட வேண்டும் என்பது அவசியம். பாருங்கள், அரசாங்கத்தின் பேச்சாளராக, அமைச்சரவை பேச்சாளராக இருக்கின்ற நலிந்த திசாநாயக்க என்று சொல்கின்றார், அரசு பிரச்சனைக்கான தீர்வை மக்கள் மட்டுமல்ல, மக்கள் அரசாங்கத்திடம் கேட்கின்றார்கள், தாங்களும் தேடிக்கொண்டிருப்பதாக அவர் சொல்லியிருக்கின்றார். இது ஒரு கேலிக்கூத்தான விடயமா இல்லையா? இந்த அரசாங்கம் வரும்போது எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு என்று அறிவித்திருந்தார்கள். அவர்கள் கால அவகாசம் எல்லாம் கேட்கவில்லை. ஆனால் இப்பொழுது கால அவகாசம் படிப்படியாக கேட்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்போது எங்கள் மத்தியில் இருக்கின்ற கேள்வி, இந்த கால அவகாசம் தேவைப்படும் என்று அவர்கள் முன்னை அரசாங்கத்தையும் அதுபோல தங்களுக்கு போட்டியாக இருந்தவர்களையும் கேள்வி கேட்கும் போதும் கேலி செய்யும் போதும் மேடை பேச்சுக்களில் இப்படி எனும் போது தாங்கள் தீர்வுகளை கொண்டு வருவோம் என்று சொன்ன போதும் அவர்கள் யோசிக்கவில்லையா என்ற கேள்வியை இப்பொழுது கேட்கிறது. அதுபோல அரிசி ஒரு மணி கூட இறக்குமதி செய்யப்படாது என்று மேடையிலே அறிவித்தவர்கள் இந்த இப்போது ஆளும் தரப்பிலே இருக்கின்றவர்கள். இப்போது அவர்கள் இன்றைய நாளில் அமைச்சரவை பேச்சாளர் சொல்கின்றார், ஒரு லட்சத்து ஆறா ஆறாயிரம் மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமான அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது என்று குறிப்பிடுகின்றார். ஒரு மணி கூட இறக்குமதி செய்யப்படாது என்று சொல்லப்பட்ட நாட்டிலே ஒரு லட்சத்து ஆறாயிரம் மெட்ரிக் டன்னுக்கு அதிகமான அரிசி இறக்குமதி செய்யப்படுகிறது. விரைவில் இரண்டு லட்சம் மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமான உள்நாட்டு அரிசியும் சந்தைகளுக்கு விநியோகிக்கப்படும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். எனவே உள்நாட்டு உற்பத்திகளுக்கான ஊக்கம், ஊக்குவிப்பு போன்ற விடயங்களுக்கு முன்னிடம் வழங்கப்பட வேண்டிய திட்டம் இனி எப்போது கொண்டு வரப்படும் என்ற கேள்வி எழுகிறது. எனவே இது சம்பந்தமாக அவர் சொல்லப்படுகிற முக்கியமான விடயங்களை பற்றி சொல்லும் போது அரிசி இறக்குமதி பற்றிய பல்வேறு தரவுகள் உண்மைக்கு புறம்பான தரவுகளும் பரவி கொண்டிருப்பதாகவும், எனவேதான் இதை பற்றிய விளக்கத்தை தான் இப்பொழுது வழங்க வேண்டியிருந்ததாகவும் அவர் குறிப்பிடுகிறார். அதுபோல சுமார் இரண்டரை லட்சம் முதல் நான்கு லட்சம் மெட்ரிக் டன் வரையிலான அரிசியை இறக்குமதி செய்ய எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பிரச்சனைக்கு தட்டுப்பாடு நிலவுகிறது என்று கூறப்படுவது எவ்வாறு தவறான தகவல் இல்லையோ, அதே போன்று அரிசி மறைத்து வைக்கப்பட்டுள்ளது என்ற தகவலும் தவறானது அல்ல என்று சொல்லியும் அவர் இன்றைய நாளில் ஊடக சந்திப்பிலே குறிப்பிடுகிறார். இப்போது நாங்கள் கேட்கின்ற கேள்வி மிக முக்கியமாக இந்த அரசாங்கம் பல்வேறு விடயங்களில் இதை பற்றி கவனம் செலுத்தும் போது இந்த அரசாங்கத்துக்கு முழுமையான அதிகாரம் மக்களால் வழங்கப்படுகிறது. வேறு எந்த அரசாங்கங்களுக்கும் இந்த விகிதாச்சார தேர்தல் மூலமாக கிடைக்காத அதிகாரம் இந்த அரசாங்கத்துக்கு மக்களால் நம்பிக்கை வைத்து தானே வழங்கப்பட்டது. மற்ற யார் மீது வைக்கப்படாத நம்பிக்கை Anura Kumara Dissanayake தலைமையிலான இந்த அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்டிருக்கும் வேளையில் ஏன் அவர்களால் இறுக்கமான சட்டங்களை கொண்டு வந்து தங்களது பலத்தை பயன்படுத்தி, நாடாளுமன்றத்தை பலத்தை பயன்படுத்தி இந்த விடயங்களை செய்யக்கூடாது என்ற கேள்விதான் மக்கள் கேட்கின்றார்கள். எனவே அதற்கான சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இன்றைய நாளில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இன்னும் சில முக்கியமான முடிவுகளை எடுத்திருந்தார். இது கவனிக்கக்கூடிய ஒரு விடயம். ஒன்று, வாகன இறக்குமதி பற்றிய இன்றைய நாளில் அவர் அழைத்து நிதி அமைச்சைச் சேர்ந்த அதிகாரிகளை அழைத்து நடத்திய பேச்சுவார்த்தை. இதன்போது இன்றைய நாளில் மத்திய வங்கியின் ஆளுநரும் அழைக்கப்பட்டிருந்தார். இதிலே வர வருகின்ற காலத்தில் விதிக்கப்பட போகின்ற விதிகள், அந்த வரிகள், அந்த வரிகளில் இருக்கின்ற விதிமுறைகள் ஆகியன மாற்றப்பட வேண்டிய பல்வேறு விடயங்கள் பற்றியும் அவர் இன்றைய நாளில் பேசியிருந்தார். இதிலே பேசப்பட்ட விடயங்களை பற்றி ஜனாதிபதி ஊடகப் பிரிவு உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. குறிப்பாக இதிலே இலங்கையை பொறுத்தவரையில் மோட்டார் வாகன இறக்குமதி, அதுபோல நிறுத்தி வைத்தல் வரி மற்றும் வட் வரி சேகரிப்பு, டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பான பிரச்சனைகளின் போது அதை பற்றி ஏற்படக்கூடிய சிக்கல்கள் மற்றும் வரி மறுசீரமைப்பு போன்ற விடயங்கள் பற்றி ஆராயப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மோட்டார் வாகன இறக்குமதி செய்யப்படும் போது முகம் கொடுக்க வேண்டியுள்ள சவால்கள் தொடர்பாக விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும், நாட்டுக்குள் காணப்படுகின்ற நிதி நெருக்கடி, அதுபோன்ற பொருளாதார முன்னுரிமைகள் இவற்றை கருத்தில் கொண்டு இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டியதன் அவசியம் பற்றியும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க உட்பட அவர்கள் தன் சந்தித்த அதிகாரிகளிடம் விரிவாக பேசியிருக்கிறார். வருமான வரிக்குட்படாத ஓய்வூதியக்காரர்களிடம் அறவிடப்படுகின்ற நிறுத்தி வைத்தல் வரியை, அதாவது வித் ஹோல்டிங் டாக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த வரியை மீண்டும் அவர்களுக்கு மீள பெற்றுக் கொடுப்பதற்கான எளிமையான முறை ஒன்றை அமைக்க வேண்டிய அவசியத்தை சொல்லியிருந்தார். இந்த அரசாங்கம் வரிகளில் மாற்றங்கள் கொண்டு வருவோம் என்று அறிவித்திருந்தது. மக்களுக்கு சுமையான வரிகள் நீக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இதுவரைக்கும் அது பற்றிய உறுதியான அறிவித்தல்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. செயற்திறன் மற்றும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்த பெறுமதி சேர்வரி, அதாவது வட் சேகரிப்பு செயற்பாடுகளை டிஜிட்டல் மயமாக்க வேண்டியது அவசியத்தை ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த வட் வரியிலும் மாற்றம் கொண்டு வரப்படும், பேஇ டேக்ஸில் மாற்றம் கொண்டு வரப்படும் என்று ஜனாதிபதி சொல்கிறார். எனவே இது பற்றிய விடயங்களுக்காக இன்றைய நாளில் கூட்டப்பட்ட இந்த கூட்டத்தில் மூலம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன என்ற விடயத்தை பார்க்க வேண்டும். அதுபோல ஜனாதிபதி இனி China வுக்கான உத்தியோகபூர்வமான விஜயத்தை மேற்கொள்ளப் போகிறார் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் பற்றிய உத்தியோகபூர்வமான தகவல் இன்றைய நாளில் வெளியிடப்பட்டிருந்தது. குறிப்பாக ஜனாதிபதியின் இந்த விஜயம் இந்தியாவுக்கான விஜயத்தை அடுத்து இப்பொழுது ஜனாதிபதி மேற்கொள்கின்ற அடுத்த விடயம், அடுத்த விஜயம். எனவே இது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. சீனா இந்தியா இரண்டு நாடுகளில் எந்த நாட்டுக்கு ஜனாதிபதி முதலில் விஜயம் செய்ய போகிறாரோ அதுதான் அவரது ஆதரவு தர நிலைப்பாடு என்று சொல்லி பல பேர் அரசியல் ரீதியான ஊகங்களை தெரிவித்திருந்தாலும் அதை முற்றுமுழுதாக ஜனாதிபதி மாற்றியிருந்தார். முதல் விஜயம் சீனா China வுக்கு அல்ல, மாறாக இந்தியாவுக்கு. காரணம், ஜேவிபி, அனுரகுமார திசாநாயக்கவின் என்பிபி ஆகியன சீனா சார்பு கொள்கைகளை உடையவை என்று சொல்லி கருதப்பட்டதாலும் அவர் மேற்கொண்ட முதலாவது விஜயமாக இந்தியாவின் விஜயம் அமைந்திருந்ததை பார்த்தோம். இப்போது China வின் விஜயம் வருகின்ற பதினான்காம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை இடம்பெறப்போவதாக அறிவிக்கப்படுகிறது. இந்த வேளையில் தான் இலங்கை அரசாங்கத்தின் சீனா பற்றிய கொள்கைகள் பற்றி பல்வேறு கேள்விகள் எழுப்பப்படுவதுண்டு.
பொதுவாக சீனா ஒரு அரசியல் ரீதியான பல்வேறு குழப்பங்கள் நிறைந்த ஒரு நாடு. அவர்கள் தெளிவு. வெளிநாடுகளை பொறுத்தவரையில் சின்ன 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 குழப்பங்கள் இருப்பது முக்கியமானது. சீனாவுக்கும் தாய்வானுக்கும் இடையிலான அந்த முருகல், தாய்பே, சைனீஸ் தைபே என்று சொல்லப்படுகின்ற அந்த நாடு, இல்லாவிட்டால் தாய்வான் என்று சொல்லப்படுகின்ற நாடு தனி நாடா, சீனாவின் சுயாதிக்கத்துக்கு உட்பட்ட நாடா என்ற கேள்வி எல்லோருக்கும் இருக்கிறது. ஹாங்காங் பிரித்தானியாவின் ஆட்சியிலிருந்து சீனாவின் ஆட்சிக்கு மாறுகிறது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து. ஆனால் இந்த சைனீஸ் தைபே என்று சொல்லப்படுகின்ற தாய்வான் தனியொரு நாடாக தன்னை அறிவித்திருக்கிறது. அமெரிக்கா போன்ற அமெரிக்க சார்பு நாடுகள் இல்லாவிட்டால் சீனாவுக்கு எதிர்நிலைப்பாட்டை கொண்ட நாடுகள் அதை தனி நாடாக அங்கீகரிக்கின்றன. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் One China என்ற கொள்கை, அதாவது இந்த ஒரே நாடு, இலங்கையை பொறுத்த பொறுத்தவரை சொல்வார்களே ஒன் நேஷன் என்று சொல்லி, ஒரே தேசம் என்று சொல்லி, அதை பற்றி பல பேர் இங்கே கேலி செய்வதுண்டு. அதுபோல இது மிக ஆபத்தானது என்று சொல்லி ஏக்கிய ராஜ்யம் என்ற விடயம் பற்றி அடிக்கடி அரசியல் ரீதியாக பேசப்படும். இலங்கையானது ஒரே இறைமை கொண்ட ஒரு நாடு அல்ல, ஒரு தீவு தான். அங்கே தேசங்களின் அடிப்படையில் நாங்கள் உண்மையில் வேறுபட்டிருக்கிறோம் என்று இந்த தனி நாடு கோருகின்ற காலத்திலிருந்து, இல்லாவிட்டால் எங்களுக்கான சுயாதீன உரிமை வழங்கப்பட வேண்டும் என்ற காலத்திலிருந்து சுயநிர்ணய விடயம் பற்றி பேசும் போதெல்லாம் நாங்கள் தமிழ் தேசியம் பேசுகின்ற விடயங்களில் அதை பற்றி அழுத்தமாக இந்த விடயங்களை கூறுவோம். அதே போலத்தான் China விலும் இதே குழப்பம் இருக்கின்ற வேளையில் இப்பொழுது இலங்கை சொல்கிறது One China என்ற கொள்கையை தான் தாங்கள் எப்பொழுதும் கடைபிடித்திருக்கிறோம் என்று சொல்லி சொல்கிறார்கள். இலங்கை அரசாங்கமானது One China policy என்ற ஒரே சீன கொள்கையை தாங்கள் காலாகாலத்துக்கு கடைபிடித்திருப்பதாகவும் இந்த அரசாங்கமும் அதைத்தான் கடைபிடிக்கும் என்று சொல்லி இன்றைய நாளில் அவர் புதிய ராஜதந்திரிகளை நியமித்த வேளையில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அந்த விடயத்தை வலியுறுத்தியிருக்கிறார். அதுபோல பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் China என்று சொல்லப்படுகிற மக்கள் சீன குடியரசை தாங்கள் தனி நாடாக, ஒரு தனியான முழுமையான சீன தேசமாக தாங்கள் அங்கீகரிப்பதாகவும், தாய்வானை எப்போதும் சீனாவின் ஒரு மாவட்டமாக, ஒரு மாநிலமாக, ஒரு மாகாணமாகத்தான் தாங்கள் கருதுவதாகவும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது, முன்பிருந்த அரசாங்கத்தின் நிலைப்பாட்டிலிருந்து இப்போதைய அரசாங்கத்தின் நிலைப்பாடு வரை அதே விடயத்தை தான் தாங்கள் கொண்டிருப்பதாக மிக தெளிவாக இலங்கை அரசாங்கம் சொல்லியிருப்பது சீனாவின் பால் இலங்கை காட்டக்கூடிய அந்த நன்றி விசுவாசம் மட்டுமல்லாமல் சீனாவோடு தொடர்ந்து இருக்கின்ற அந்த நட்புறவு ரீதியான விடயங்களை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. இந்த இடத்தில் இன்னும் ஒரு விடயத்தை இந்த நாளில் வெளிநாட்டு ராஜதந்திரிகளை நியமித்த பல்வேறு விடயங்களை பற்றி ஜனாதிபதி இன்றைய நாளில் சந்தித்த அந்த விடயங்கள் பற்றி சொல்ல வேண்டும். அதுக்கு முதல் பதினான்காம் தேதி சீனாவுக்கு ஜனாதிபதி விஜயம் மேற்கொள்கின்ற வேளையில் இப்பொழுது ஜப்பானிடமிருந்து, ஜப்பானின் ஜைகா நிறுவனத்திடமிருந்து பெறப்படுகின்ற உதவிகளோடு இலங்கையின் விமான நிலையம் முற்றுமுழுதாக மாற்றி அமைக்கப்படுகின்ற புதிய அபிவிருத்தி திட்டங்களை பற்றிய விடயத்தை பற்றியும் இன்றைய நாளில் பேசப்பட்டது. ஜனாதிபதி அவர்கள் பற்றிய அந்த ஜைகா தூதுக்குழுவினரை சந்தித்து அவர்களிடமும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் பற்றி தன்னுடைய புதிய நடைமுறைகள் பல்வேறு விடயங்களை சொல்லியிருப்பதோடு அந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு கீழே வரக்கூடிய ஜப்பானிய நிதியுதவியோடு ஆற்றக்கூடிய பல்வேறு விடயங்கள் பற்றியும் விளக்கம் அளித்திருந்தார். அதுக்கு பிறகுதான் இந்த வெளியுறவு ராஜதந்திரிகள் ஐந்து பேர் புதிதாக நியமனம் செய்யப்பட்டார்கள். இந்த ஐந்து பேரது நியமனங்கள் பற்றிய தெளிவாக்கம், அவர்களுக்கு சொல்லப்பட்ட விடயங்கள் பற்றி இந்த நாளில் பேசப்பட்டுகிறது. இதிலே புதிய ராஜதந்திரிகள் ஐவர் ஐந்து நாடுகளுக்கான தூதுவர்கள் நியமிக்கப்பட்டதோடு சர்வதேச சமூகத்தின் முன்னால் இலங்கையை எப்போதும் உயர் மட்டத்தில் பேண வேண்டியது அவசியமும் இலங்கையை பற்றிய உயர் நிலையை பேண வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் அவர்களுக்கு வலியுறுத்தியிருந்தார். அதுபோல வெளிநாட்டில் பணிபுரியும் ஊழியர்களின் நலன் குறித்த நலன்புரி விடயங்கள் குறித்த கவனத்தையும் இவர்கள் செலுத்த வேண்டும். சர்வதேச சமூகத்தின் முன்னால் இலங்கையின் பிம்பத்தை உயர்த்துவதுதான் இந்த தூதுவர்களின் பொறுப்பாக இருக்க வேண்டும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார்.
அண்மை காலமாக வெளிநாட்டு ராஜதந்திரிகள் நியமனம் தாமதப்படுத்தப்பட்டதை பற்றி அண்மையில் விளக்கம் ஒன்றை வழங்கியிருந்தார் வெளியுறவு அமைச்சர். எனவே இப்போது இவர்கள் பற்றிய முழுமையான விளக்கம் இப்பொழுது வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதிலே கட்டார் நாட்டின் தூதுவராக திருமதி ஆர் எஸ் கான் அசாத் நியமிக்கப்படுகின்றார். ரஷ்ய தூதுவராக திருமதி எஸ் கே குணசேகர, குவைத் தூதுவராக எல் பி ரத்நாயக்க, எகிப்திய தூதுவராக எஸ் கே செனவிரத்ன, நியூசிலாந்து உயர்ஸ்தானிகராக டபிள்யூ ஜி எஸ் பிரசன் ஆகியோர் நியமிக்கப்படுகின்றார்கள். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்க, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷான் கமகே ஆகியோரும் இன்றைய கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். இதிலே பல்வேறு விடயங்கள் பற்றி விளக்கப்பட்டு அவர்களுக்கான தன்னுடைய தெளிவான கொள்கை அரசாங்கத்தின் சார்பாக வெளியுறவு செயலாளர்கள் வெளியுறவு தூதுவர்கள் கொண்டிருக்க வேண்டிய கொள்கை பற்றி விளக்கமான விடயத்தை வழங்கியிருக்கின்றனர் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake. இந்த விடயங்கள் பற்றி இன்றைய நாளில் பேசப்பட்ட வேளையில் குறிப்பாக ஜனாதிபதியின் இந்த கொள்கை விளக்கங்கள் பற்றிய பல்வேறு முக்கியமான விடயங்கள் இங்கே கொண்டு வரப்பட்டன. அதேவேளையிலே வாகன இறக்குமதிகள் பற்றி ஜனாதிபதியுடன் நடைபெற்ற கூட்டத்தின் போது இடம்பெற்ற விடயங்கள் குறித்து மத்திய வங்கியின் ஆளுநர் இப்பொழுது ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்ற தகவல் ஒன்று கவனிக்கக்கூடிய ஒன்று. குறிப்பாக வாகன இறக்குமதி வருகின்ற பிப்ரவரி மாதத்திலிருந்து அனுமதி வழங்கப்படுகிறது. ஆனால் இப்போது பல்வேறு போலி செய்திகள் ஒரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இது மத்திய வங்கி ஆளுநர் சொல்லாத விடயம், நான் அவதானித்த ஒரு விடயம். பல்வேறு வாகன இறக்குமதியாளர்கள் இல்லாவிட்டால் வாகன விற்பனை நிலையங்கள் வழங்கியிருக்கின்ற பல்வேறு விளம்பரங்களை நான் பார்த்தேன். திடீரென்று விலை குறைப்பு என்று சொல்லி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதுபோல இந்த விலைக்கு இனி எதுவும் கிடைக்காது என்று சொல்லி அறிவிக்கின்றார்கள். போதுமான அளவு கையிருப்பு தங்களிடம் இருப்பதாக குறிப்பிடுகின்றார்கள். இவையெல்லாம் எப்போதோ இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள், புதிதாக இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகனங்களுக்கான அனுமதி, அதாவது எலக்ட்ரானிக் மின்சாரத்தால் இயங்குகின்ற வாகனங்களை தவிர எரிபொருளினால் இயங்குகின்ற வாகனங்களுக்கான அனுமதி இப்போதுதான் இனித்தான் வழங்கப்பட போகிறது. எனவே இப்போது விற்கப்படுகின்ற வாகனங்கள் எப்போது கொண்டு வரப்பட்டவை, சுங்கத்திலிருந்து எப்போது தீர்வை கட்டி வெளியே கொண்டு வரப்பட்டவை என்ற விவரங்களை தெளிவாக பெற்றுக் கொள்ள வேண்டியது அவசியமும், மோசடியிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டியது அவசியமும் மக்களுக்கு இருக்கிறது என்பதை இங்கே வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. எனவே இன்றைய நாளில் மத்திய வங்கி ஆளுநர் அந்த விடயம் பற்றி சொல்லும்போது வருடம் ஒன்றில் வாகன இறக்குமதிகள் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர்களாக உயர்வடைந்தாலும் நாட்டின் கையிருப்புக்கோ அல்லது மீள் கடன் செலுத்துகைக்கோ பாதிப்பு ஏற்படாது. அந்த வகையில் தான் இப்பொழுது புதிய திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருப்பதாக மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க குறிப்பிடுகின்றார். இதிலே வாகன இறக்குமதிகள் நடைமுறை கணக்கு மீதியில் சொற்பளவு பற்றாக்குறையை தோற்றுவித்தாலும் கடந்த காலங்களைப் போன்று மிகையான பற்றாக்குறையை தோற்றுவிக்காது. எனவே வெளிநாட்டு கையிருப்பு நாட்டிலே இருக்கும். அதற்கு பிறகு கடன் மறுசீரமைப்பு செயல்முறை முழுமையாக பூர்த்தி அடைந்த பின்னர்தான் வாகன இறக்குமதிகள் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர் வரை உயர்ந்தாலும் அரசாங்கத்தின் கையிருப்பை பேணவும் அவசியமான மீள் செலுத்துகைகளை மேற்கொள்வதற்கும் அரச வருமானத்தை அதிகரித்துக் கொள்வதற்கும் முடியும். இதன் அடிப்படையில் தான் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது என்ற விடயத்தை அவர் இப்பொழுது வலியுறுத்தியிருக்கிறார். எனவே இது நல்ல விடயங்கள், ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விடயங்களாக இங்கே இருக்கின்றன. அதுபோல இந்த அஸ்வெசுமா திட்டம் பற்றி இப்போது பேசப்பட்டிருந்தது. இன்றைய நாள் நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்ட ஒரு விடயமாக அமைந்திருந்தது. இதிலே தகமையுடைய பொருத்தமான குடும்பங்களுக்கு இந்த அஸ்வெசும அந்த குடும்பங்களில் உள்ள மாணவர்களுக்கு கொடுப்பனவு வழங்க அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக இந்த நாளில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அஸ்வெசும திட்டம் பற்றி மக்களுக்கு இருந்த இப்போதைய குழப்பத்துக்கான விளக்கமாக நலன்புரி நன்மைகளை பெறுகின்ற குடும்பங்களில் உள்ள மாணவர்களுக்கு உபகரணங்களை வழங்குவதற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தற்போது அந்த குடும்பங்களின் கணக்குகளில் வைப்பில் இடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே இந்த விடயமும் இன்றைய நாளில் எடுக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதேவேளை இந்த கல்கிசை துப்பாக்கிச்சூடு சம்பவம் பற்றிய புதிய தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. அதற்கு செல்வதற்கிடையில் இந்த அதானி குழுமம் பற்றி இப்பொழுது பல்வேறு கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. அரசாங்கத்தின் பதில் என்னவாக இருக்கும்? அரச அதானி குழுமத்தின் முதலீடுகள் இலங்கையிலே கொண்டு வரப்படக்கூடிய நடவடிக்கைகள் பற்றி இந்த நாள் அமைச்சரவை பேச்சாளரிடம் கேட்கப்பட்ட வேளையில் அமைச்சரவையின் முடிவுகளை அறிவிக்கும் போது அவர் அதை பற்றியும் தெளிவுபடுத்தியிருந்தார். குறிப்பாக அதானி நிறுவனத்துடனான அபிவிருத்தி திட்டங்கள் குறித்து முன்னெடுக்கப்பட்ட ஆய்வினை மீளாய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை கிடைத்த பிறகே அது பற்றி அடுத்த கட்ட தீர்மானங்கள் எடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இப்போது இந்தியாவுடன் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தமாக இருக்கலாம். இந்த இக்டா ஒப்பந்தமானது இதுவரை பேசப்பட்ட ஒன்றாக இருக்கிறதே தவிர தீர்மானம் இதுவரை எடுக்கப்படவில்லை என்று இன்றைய நாளில் இந்திய தரப்பு சார்பாக சொல்லப்படுகின்றது. அதுபோல இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற தீர்மானங்களின் போது இதில் திட்டங்களுக்கான மதிப்பிடப்பட்ட செலவுகள் உட்பட்ட பல்வேறு காரணிகளை பற்றி இப்போது நியமிக்கப்பட்ட குழு மீளாய்வு செய்யும் என்றும் அமைச்சு தெரிவித்திருக்கிறது. எனவே இலங்கையில் அதானி குழுமத்தால் முன்னர் திட்டமிடப்பட்ட காற்றாலை மின் நிலைய திட்டங்கள் குறித்து மின் வலுசக்தி அமைச்சினால் நியமிக்கப்பட்ட குழு ஆய்வு செய்திருக்கிறது. மன்னார் மற்றும் பூநகரியில் முன்மொழியப்பட்டுள்ள இந்த காற்றாலை மின் திட்டங்கள் மூலம் மொத்தமாக நானூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையிலே இது தொடர்பாக சூழலியல் சுற்றுச்சூழலியல் பற்றிய பல்வேறு பிரச்சனைகள் முன்வைக்கப்பட்டதால் அது குறித்து சரியான முறையில் ஆராய்ந்து அதன் அடிப்படையில் செய்யப்படுகின்ற மீளாய்வு குறித்து இனிவரும் காலத்தில் தீர்மானம் எடுக்கப்படும் என்று இந்த நாளில் அவர் தெரிவித்திருந்தார். இந்த கல்கிசை துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக இந்த மாலை வரை கிடைத்த பிந்திய தகவலின் அடிப்படையில் இதற்கான காரணங்கள் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. அதுபோல இந்த துப்பாக்கிச்சூடில் ஈடுபட்டவர்கள் இதற்கு முதல் வேறு துப்பாக்கிச்சூடுகளில் இடம் ஈடுபட்டிருந்தார்களா என்பது குறித்த தகவல்களை ஆராய்ந்து வருவதாக கல்கிசை போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைய நாளில் அதிகாலை வேளையில் கல்கிசை வட்டராப்பலை வீதியில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக போலீசார் இதுவரை விசாரணைகளின் போது தங்களுக்கு பல்வேறு தகவல்கள் கிடைத்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதிலே உயிரிழந்தவர்களை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். முப்பத்தாறு வயதுடைய நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருந்தார். இருபது வயதுடைய நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்திருந்தார். இந்த இரண்டு பேரும் பிரபல போதைப் பொருள் கடத்தல்காரர்களான பட்டோவிட்ட அசங்க என்பவரோடு நெருங்கிய தொடர்பை கொண்டிருந்தவர்கள் என்று சொல்லி இப்போது தகவல் வந்திருப்பதாக போலீசார் குறிப்பிடுகின்றார்கள். பிரபல போதைப் பொருள் கடத்தல்காரர்களாக விளங்கிய மற்றொருவரான கோஸ்மல்லி என்ற என்பவர் குழும அவரது குழுவிலே அடங்கியுள்ள குழுவினரால் தான் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் கருதுவதாகவும் இது தொடர்பான விசாரணைகளை இப்பொழுது மேற்கொள்ள மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே அண்மை காலமாக போலீசார் பல்வேறு போதைப் பொருள் கும்பல்களை கைது செய்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்ற நிலையில் இப்போது போதைப் பொருள் கும்பல்களுக்கு இடையில் இடம்பெறுகின்ற மோதல்களால் தான் இப்படியான துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இடம்பெறுகின்றனவா என்ற கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இங்கே இருக்கிறது. இப்போது நாங்கள் அந்த முக்கியமான விடயம், இன்றைய நாளில் நாடாளுமன்ற அமர்வு கூடுகின்ற வேளையில் மக்கள் எதிர்பார்த்திருந்த விடயம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்வதற்கான விடயம். இது குறித்த வர்த்தமானி வெளியீடு பற்றிய தகவல் இன்றைய நாளில் கிடைத்திருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவதற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிய வேட்பு மனுக்களை பெற்றுக்கொள்வதற்கான வழிவகைகளை செய்யும் விதத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் திருத்தச் சட்டம் மேற்கொள்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானியில் இன்றைய நாளில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரின் உத்தரவுக்கமைய இந்த வர்த்தமானி அறிவித்தல் இப்பொழுது வெளியிடப்பட்டுகிறது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் அத்தனையும் ரத்து செய்யப்பட உள்ளன. அத்துடன் அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுவால் பரிந்துரைக்கப்பட்ட வேட்பாளர்களால் செலுத்தப்பட்ட கட்டுப்பணத்தை மீள கையளிப்பதற்கும் இந்த சட்ட மூலத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே பல பேர் இதிலே வேட்புமனுக்களை கையெடுத்தவர்கள் பல பேர் கட்சி மாறி இருக்கின்றார்கள், பல பேர் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள், பல பேர் இறந்து போயிருக்கிறார்கள். எனவேதான் இந்த குழப்பத்துக்கான தீர்வாக இந்த விடயம் இப்போது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இன்றைய நாளில் பொருளாதாரத்தில் இரண்டு முக்கியமான மாற்றங்களும் ஏற்பட்டுகின்றன. அதையே நாங்கள் இங்கே அவதானிக்க வேண்டும். ஒன்று, அண்மை காலமாக தொடர்ச்சியாக உயர்வை கண்டு வந்த பங்குச்சந்தை பெறுமதிகள் இன்றைய நாளில் வீழ்ச்சி நிலையை காட்டியிருக்கின்றன. ஆல் ஷேர் பிரைஸ் இண்டெக்ஸ் என்று சொல்லப்படுகிற தொடர்ச்சியாக சாதனை மட்டத்தை எட்டிக் கொண்டிருந்த ஆல் ஷேர் பிரைஸ் இண்டெக்ஸ் இந்த இருநூற்றி இருபத்தி மூன்று புள்ளிகள் வீழ்ந்திருக்கிறது. அதுபோல இலங்கை ரூபாயின் பெறுமதி நேற்றைய நாளோடு ஒப்பிடும் போது இன்றைய நாளில் வீழ்ச்சியை கண்டிருப்பதாகவும் தெரிகிறது. டாலரின் பெறுமதியும் வெளிநாட்டு நாணயங்களின் பெறுமதியும் இன்றைய நாளில் உயர்வை காண்பித்திருக்கின்றன. இலங்கை ரூபாயின் பெறுமதி மீண்டும் வீழ்ச்சி பாதையில் இங்கே இருக்கிறது. அதுபோல தங்கத்தின் விலையும் இன்றைய நாளில் குறைவடைந்திருக்கிறது என்ற விடயத்தையும் இங்கே வெளிப்படுத்த வேண்டும். அவற்றை பற்றி சொல்லிக்கொண்டே நாங்கள் இப்பொழுது வெளிநாட்டு செய்திகளின் பக்கம் போகிறோம். முதலில் அந்த நாணய பெறுமதியின் மாற்றங்களை பற்றி தெளிவாக சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்று இருக்கிறது. டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி இந்த நாளில் மீண்டும் வீழ்ச்சி கண்டிருப்பதாக மத்திய வங்கியின் அறிக்கை ஒன்று தெரிவித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் இந்த நாளில் அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று தொன்னூற்றி ஒரு ரூபாய் முப்பத்தி ரெண்டு சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் தொன்னூற்றி இரண்டு சதமாகவும் மாறிக்கொண்டது. அதுபோல முக்கியமான நாணயங்களில் யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூறு ரூபாய் அறுபத்தைந்து சதம், விற்பனை பெறுமதி முன்னூற்று பதிமூன்று ரூபாய் இருபது சதமாக இருந்தது. ஸ்டெர்லிங் பவுன் ஒன்று முன்னூற்று அறுபத்தி மூன்று ரூபாய் பதிமூன்று சதம், விற்பனை பெறுமதி முன்னூற்று எழுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தொரு சதமாக இருந்தது. அதுபோல இந்திய ரூபாயை பொறுத்தவரை இன்றைய நாளில் இருக்கின்ற இந்திய ரூபாயின் பெறுமதியை பொறுத்தவரையில் இன்றைய நாள் இந்திய ரூபாயின் பெறுமதியும் சற்று வீழ்ச்சி கண்டுகிறது. இந்திய ரூபாயின் பெறுமதி சற்று வீழ்ச்சி இருந்தது, மூன்று ரூபாய் நாற்பத்தைந்து சதமாக இருக்கிறது. வெளிநாட்டு செய்திகளை பொறுத்தவரையில் குறிப்பாக இன்றைய நாளில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு முக்கியமான விடயம் இந்த நேபாள எல்லைப் பகுதியில் முதலில் ஆரம்பத்தில் இந்திய ஊடகங்கள் பல செய்தி வெளியிட்டிருந்தன. நேபாளத்தில் நில அதிர்வு என்று அதன் தாக்கம் இந்தியாவின் குஜராத், பீகார் மற்றும் டெல்லி வரை எதிரொலித்திருந்தன. ஆனால் உண்மையில் இந்த நில அதிர்வு இடம்பெற்றது, இந்த நிலநடுக்கம் இடம்பெற்றது திபெத் பகுதியில். அது China வின் ஆளுகைக்குட்பட்ட பகுதி. இந்த நிலநடுக்கத்தினால் குறைந்தது தொன்னூற்றி ஐந்து பேர் வரை பலியாகி இருப்பதாக இந்த மாலை வரை வந்த செய்திகள் வெளியாகி இருந்தன. இன்னும் பல பேர் இடிபாடுகளில் சிக்கியிருக்கலாம். அவர்களை மீட்கின்ற பணிகள் இப்பொழுது ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. நூற்று முப்பது பேர் வரையில் காயமடைந்திருப்பதாக சீன ஊடகம் செய்தி வெளியிட்டுகிறது. இது திபெத்தில் உள்ள இரண்டாவது பெரிய புனித நகரமாக கருதப்படுவது. தலாய் லாமாவுக்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தில் உள்ள ஆன்மீக தலைவர் அவர் தங்கியிருக்கின்ற இடமாக கருதப்படுகின்ற ஷிகாசே பிராந்தியத்தில் தான் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது. ஏழு தசம் ஒன்று என்று சொல்லக்கூடிய ரிக்டர் அளவில் இன்று திபெத் நேரப்படி காலை ஒன்பது மணி அளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்படுகிறது. அதுக்கு பிறகு மேலதிகமாக சிறிய நிலநடுக்கங்கள் பதிவாகி இருந்தன. இன்று பிற்பகல் வேளையில் இதிலே மிகப்பெரியதாக நான்கு தசம் ஐந்து ரிக்டர் அளவிலான நில அதிர்வு ஏற்பட்டது.
இது இந்த நான் சொன்னேனே, திபெத்தின் இரண்டாவது பெரிய ஆன்மீக தலைவர் என்று சொல்லப்படுகிற பஞ்சன் லாமா அவர்கள் தங்கியிருக்கின்ற இருப்பிட பகுதியாகும். இந்த பகுதியில் ஏற்பட்ட நில அதிர்வு பலரால் உணரப்படுகிறது. குறிப்பாக நேபாள பகுதி, நேபாள எல்லை பகுதியிலே இந்த நகரம் அமைந்திருப்பதன் காரணமாக நேபாள பகுதியிலும் பெருமளவில் உணரப்பட்டாலும் நேபாளம், இந்தியா, பங்களாதேஷ் போன்ற, அதுபோல பூட்டான் போன்ற பகுதிகளில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் கட்டட சிதைவுகள் சில பூட்டானிலும் நேபாளத்திலும் பதிவாகி இருக்கின்றன. உடனடியாக இப்பொழுது சீன அரசு ஊடகங்கள் ஒளிபரப்பிய வீடியோ பதிவுகள் வீடுகள் மற்றும் கட்டடங்கள் இடிந்து விழுந்ததை காண்பித்திருக்கின்றன. இப்பொழுது நீங்கள் திரையில் பார்த்திருக்கலாம். அதுபோல் அந்த இடிபாடுகளுக்கு சென்று மீட்பு பணியாளர்கள் இப்பொழுது மீட்கப்பட்டவர்களுக்கு அவசர உதவிகள் வழங்கியிருப்பதோடு குளிருக்கான தடிமனான போர்வைகளை வழங்கியிருப்பதோடு அவர்களுக்கு தற்காலிக தங்குமிட வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஆயிரத்து ஐநூறு பேர் வரையில் இவர்களுக்கான இந்த மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்கா, கனடா பற்றிய இரண்டு செய்திகள். ஒன்று, அமெரிக்காவில் இப்பொழுது பனிப்புயல் காரணமாக பல பேர் அவதிப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான அமெரிக்கர்கள் இந்த பனிப்புயல் காரணமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அண்மை காலத்தில் அமெரிக்காவை தாக்கிய மிக பெரும் பனிப்புயல் இது என்று சொல்லி கருதப்படுகிறது. அதுபோல பிரித்தானியாவிலும் இப்பொழுது அதிகரித்த பனிப்பொழிவு இடம்பெற்று வருவதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் கனடாவிலே வேறு விதமான அரசியல் புயல் ஒன்று இப்பொழுது அடித்துக் கொண்டிருக்கிறது. முதலில் அமெரிக்காவின் பனிப்புயல் பற்றிய சுருக்கமான விடயங்களை பார்த்தால் ஆறு மாநிலங்களில் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்படுகிறது. அமெரிக்காவின் கென்டக்கி, வெர்ஜீனியா, மேற்கு வெர்ஜீனியா, கான்சாஸ், ஆர்கன்சாஸ் மற்றும் மிசௌரி ஆகிய மாநிலங்களில் இந்த அவசர காலநிலை பிரகடனப்படுத்தப்படுகிறது. இதுவரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சுமூக நிலை இன்னும் ஏற்படவில்லை பல்வேறு இடங்களில். ஆனால் இன்றைய நாளில் நேற்று நேற்று நாளில் இடம்பெற்ற ஒரு அறிவித்தலாக ஜஸ்டின் ட்ரூடோ தான் பதவி விலகுவதாக அறிவித்திருந்தார். ஆனால் உடனடியாக பதவி விலகாமல் தன்னுடைய கட்சியைச் சேர்ந்த புதிய தலைவர் ஒருவர் நியமிக்கப்படும் வரை தான் அந்த ஆளும் லிபரல் கட்சியின் தலைவராக தொடர்ச்சியாக தான் பிரதமராக இருப்பேன் என்று குறிப்பிடுகிறார். இன்னும் ஒன்பது மாதங்களுக்கு ஒன்பது மாதங்களில் அடுத்த தேர்தல் வரப்போகிறது. அதுக்கிடையில் இவரது பதவி விலகலானது இப்போது கனடாவில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலை காரணமாகவும் இவருக்கு அவருடைய கட்சியில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலை காரணமாகவும் ஏற்பட்ட விடயமாக சொல்லப்படுகிறது. கனடாவின் ஒட்டாவா நகரில் திடீரென்று அவர் ஊடகவியலாளர்களை அழைத்து இந்த விடயத்தை கொண்டு வந்திருந்தார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலிருந்து ஒன்பது ஆண்டுகள் தொடர்ச்சியாக ட்ரூடோவின் சகாப்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிலையை ஏற்படுத்தி இருந்தது. குறிப்பாக அவர் ஆசிய மக்களுக்கு ஆதரவானவர் என்றும் இலங்கையிலிருந்து ஏராளமானோர் கனடாவுக்கு சென்ற ஒரு காலகட்டமாக இந்த ஒன்பது ஆண்டுகள் காலகட்டம் தான் இருந்தது. அகதிகள் சார்பான நிலைப்பாட்டை எடுத்த ஒருவர், அதுபோல எப்போதும் அங்கே கூடியிருக்கின்ற ஈழத்தமிழர்கள் சார்பாக பல்வேறு நிலைப்பாடுகளை கொண்டு ஒருவர், பாரம்பரிய மாதம் தொடக்கம் அங்கே ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான பல்வேறு நிலைப்பாடுகளை நாடாளுமன்றத்தில் ஏற்படுத்துவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தவர். இப்போது கரி ஆனந்த் சங்கரி அங்கே அமைச்சராக இருக்கின்றார். அப்படியானவர்களை ஆதரித்துக் கொண்டு செல்கின்ற ஒரு மனநிலை இலங்கையர்களுக்கு மட்டுமல்ல, ஆசியர்கள், இந்தியர்களுக்கு போன்றோருக்கும் தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து வருவார். ஆனால் இவர் எடுத்து வந்த அண்மைக்கால வெளியுறவு கொள்கை, குறிப்பாக அகதிகள் சார்பான நிலைப்பாடு கனடாவிலே பல்வேறு விமர்சனங்களை தோற்றுவித்தது. குறிப்பாக இவரது கட்சிக்குள்ளே பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருந்தன. ஆனால் இவரது திடீர் பதவி விலகலுக்கு தனியே உட்கட்சி முரண்பாடு மட்டுமல்லாமல், உட்கட்சியில் இவருக்கு எதிராக எழுந்த ஆதரவு மட்டுமல்லாமல், அமெரிக்காவின் ட்ரம்ப் இப்பொழுது அதிக பலத்தோடு இருப்பதும் இவருக்கான எச்சரிக்கையை அவர் கொடுத்திருப்பதும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. எனவே வருகின்ற அக்டோபர் மாதத்தில் தேர்தல் இடம்பெறும் வேளையில் ட்ரூடோ பதவி விலகினால் அவரது லிபரல் கட்சிக்கு அது மிக பெரும் பாதிப்பாக இருக்கும் என்று சொல்லி கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன.
அதேவேளையில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இணக்கமான அரசியல் மற்றும் சமூக நலன்களுக்கான உறுதிகளோடு தான் ட்ரூடோ தன்னுடைய பதவியை எடுத்திருந்தார். ஆனால் கொரோனா பெருந்தொற்றின் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளும் இவர் மீதான விமர்சனங்களுக்கான முக்கியமான காரணமாக கருதப்படுகிறது. பதவி விலகிச் செல்கின்றார். இனி கனடாவில் தொடர்ந்து வரப்போகின்ற அரசியல் நிலை எவ்வாறு இருக்கும், புதிதாக வரப்போகின்ற லிபரல் கட்சியின் தலைவர் அவர் பொறுப்படுத்திக் கொள்ளப் போகின்ற கனடாவின் எதிர்காலம், இல்லாவிட்டால் அடுத்து வரப்போகின்ற தேர்தலில் லிபரல் கட்சி வெற்றியை பெறுமா, இப்படியான கேள்விகளோடு நாங்கள் தொடர்ந்து வரும் நாட்களில் கனடிய அரசியலை பற்றியும் பார்க்கலாம். காரணம், நிறைய நண்பர்கள் இப்போது செய்திகளை பார்க்கின்ற பல பேர் கனடாவிலிருந்தும் என்னோட அடிக்கடி தொடர்புகளை ஏற்படுத்துகின்ற பல பேர், அவர்களும் இதை பற்றிய தங்களுடைய இப்போதைய அங்கே உள்ள கள யதார்த்தத்தை எனக்கு சொல்வது மிக பொருத்தமாக இருக்கும். காரணம், நான் எப்போதும் சொல்வேனே, கள யதார்த்தம் என்பது பிரதானமானது என்று. இலங்கையிலே, கொழும்பிலே, இலங்கை தாயகத்திலே இடம்பெறுகின்ற செய்திகளை நான் எப்படி கள யதார்த்தத்தோடு நோக்குகிறேனோ அதேபோல என்னை விட மிக பொருத்தமாக அங்குள்ளவர்கள் அதை நோக்குவதுதான் மிகச்சிறந்தது. நாங்கள் வருகின்ற செய்திகளை எடுத்து அதில் உள்ள நிலைப்பாடுகளை கொண்டு வருவது மட்டும்தான் எங்கள் பணியாக இருக்கும். எனவே அந்த அதை பற்றிய விடயங்களையும் தொடர்ந்து வருகின்ற விமர்சனங்களின் போது எதிர்பார்க்கிறேன். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியன வரவேற்கப்படுகின்றன. வழமை போல மீண்டும் சந்திப்போம்.